வணக்கம். Good afternoon children. Trichy மாநகரம் கீழக்கல்கண்டார் கோட்டை SRM நகரில் வசித்து வருகின்ற உயர்திரு துரைசாமி திருமதி நாகலட்சுமி தம்பதியின் அன்பு பேத்தியும் உயர்திரு விக்னேஷ்குமார் திருமதி கங்கா தம்பதியின் மகனுமான செல்ல குழந்தை தாரிகா அவர்களுக்கு முதலாம் ஆண்டு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நமக்கு உணவழங்கும் தாரிகா குடும்பத்தினர் அனைவரும் உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வ உயர்புகழ் பெற்று மெய்ஞான ஓங்கி வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலான ஆண்டவரே, உம்மரினால் எங்களுக்கு உதவி புரியும். அனைவரையும் ஆசிர்வதிக்க உம் பாதம் அணிகிறார். வாழ்க வையக, வாழ்க வளமுடன்.